தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தூய ஆவியே துணையாக எழுந்து வாரும். இறை வல்லமையையும் இறை ஞானத்தையும் நிறைவாய் எம்மில் பொழிந்தருளும். வாரும் வாரும் எம்மில் நிறைவாய் வாரும். பகைமையை நாம் அழிக்க நல்ல அன்பை தாரும். மன்னிப்பில் தினம் மலர நல்ல மனதினை தாரும். நீதி நேர்மை உண்மை வழியில் நடந்திட வரம் தாரும். வாரும் வாரும் எம்மில் நிறைவாய் வாரும். அமைதியில் யாம் வாழ உம் கனிகளால் நிரப்பும். மகிழ்வுடன் பணி செய்ய உமது ஆற்றல் தாரும். தாழும் போதும் வீழும் போதும் தாங்கிட வரம் தாரும். எம்மோடு தங்கும். வாரும் வாரும் எம்மில் நிறைவாய் வாரும். திருப்பாடல் 23. ஆண்டவரே நம் ஆயர். ஆண்டவரே நம் ஆயர், நமக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது நம்மை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்வார். புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப நம்மை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நாம் நடக்க நேர்ந்தாலும் நம்மோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்ச வேண்டாம். இறைவனின் கோலும் கடியும் நெடுங்கடியும் நம்மை தேற்றுவதால் நம்முடைய எதிரிகள் நம் கண்முன்னே நமக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்வர். நம் தலையில் நறுமண தைலம் இறைவன் பூசி அவரது ஆசீரால் நமது பாத்திரம் நிரம்பி வழியும். உண்மையாகவே நம் வாழ்நாள் எல்லாம் அவரது அருள் நலமும் பேரன்பும் நம்மை புடை சூழ்ந்து வரும். நாமும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்போம். இறைவா, இதோ இந்த அருமையான காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை கண்ணின் இமை போன்று பாதுகாத்து வழிநடத்தியமைக்காக நன்றி கூறுகின்றோம். நீர்தாமே எங்களுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தையும் மீண்டுமாக உயிர்ப்பிக்கச் செய்து இந்த அதிகாலையில் உம்மை கூவி அழைப்பதற்கும் உமது பிரசன்னத்தை உணர்வதற்கும் உமது தூய ஆவியானவருடைய கொடைகளால் நிரப்பப்படுவதற்கும் உரிய ஆசீரை தந்தாய். உமக்கு கோடான கோடி நன்றிகள். அன்பான இயேசுவே, உமது அனைத்து புனிதர்களுடைய ஆசீரையும் உமது ஆசீரையும் அனைவருடைய வரங்களையும் நலங்களையும் எங்களுக்கு தந்து இந்த காலை வேளையில் ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். எங்களுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தும் ஒழுக்கமுள்ளதாக பக்தி உள்ளதாக நிலைத்து நின்று வாழும் ஆசிரை தந்தருளும். நாங்கள் அனைவரும் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காகவும் உத்தரிக்கிற ஸ்தல ஆத்துமாக்களுக்காகவும் இன்றைய நாள் முழுவதும் ஜெபிக்க எங்களுக்கு ஆசிரை தந்தருளும். தொடர்ந்து எங்கள் பெற்றோர், உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள், எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்து எங்களுக்கு நீரே துணையாக நின்று வழிநடத்தியருள வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். உமது நிறைவான ஆசிரை தந்தருளும். எங்களுடைய தமிழ்நாட்டை போதிய மழை நீரால் நிரப்பி விவசாயம் செழிக்கவும் மக்கள் மனதும் உடலும் குளிர்மையிலே உமது அன்பை அனுபவித்து வாழ்வதற்குரிய ஆசிரை தந்தருளும். நோய் நொடிகள் பரவாமல் அநீதி அக்கிரமங்கள் உமது ஆசீரால் தடுத்து நிறுத்தப்பட்டு உம் பிள்ளைகளாக பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழ்வதற்குரிய ஆசீரை தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக வழிநடத்த வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்து வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன். அகல் போல் எரியும் உன் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். அகல் போல் எரியும் உன் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். நிலையாய் உனை நினைத்தால் நான் மலையாய் உயர்வடைவேன், நான் மலையாய் உயர்வடைவேன். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்து வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன். நீர் போல் தூய்மையையும் என் நினைவினில் ஓடச் செய்வாய். நீர் போல் தூய்மையையும் என் நினைவில் ஓடச் செய்யும். சேற்றினில் நான் விழுந்தால் என்னை சீக்கிரம் தூக்கிவிடும், என்னை சீக்கிரம் தூக்கிவிடும். தலைவா உனை வணங்க என் தலைமேல் கரம் குவித்து வரமே உனை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன்.
சாலமோனின் ஞானத்திலிருந்து வாசகம். கடவுளின் திட்டத்தை அறிபவர் யார்? ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார்? நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை. நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை. அழிவுக்குரிய உடல் ஆன்மாவை கீழ்நோக்கி அழுத்துகிறது. இந்த மண் கூடாரம் கவலை தோய்ந்த மனதுக்கு சுமையாய் அமைகிறது. மண்ணுலகில் உள்ளவற்றையே நாம் உணர்வது அரிது. அருகில் இருப்பவற்றையே கடும் உழைப்பால் தான் கண்டுபிடிக்கிறோம். இவ்வாறு இருக்க விண்ணுலகில் இருப்பவற்றை தேடி கண்டுபிடிப்பவர் யார்? நீர் ஞானத்தை அருளாமலும் உயர் வானிலிருந்து உம் தூய ஆவியை அனுப்பாமலும் இருந்தால் உம் திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள இயலும்? இவ்வாறு மண்ணுலகில் வாழ்வோருடைய வழிகள் செம்மைப்படுத்தப்பட்டன. உமக்கு உகந்தவற்றை மனிதர் கற்றுக்கொண்டனர். ஞானத்தால் மீட்பு அடைந்தனர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். இறைவா, வறுமையில் வாடுவோருக்கு எங்களுடைய உதவிக்கரம் நீட்டிட வரம் தாரும். சோர்ந்திருப்போருக்கு நாங்கள் மகிழ்வின் பிள்ளைகளாக வாழ வரம் தாரும். சமாதானமின்றி தவிக்கும் உள்ளங்களுக்கு சமாதானத்தின் தூதுவர்களாக எம்மை மாற்றும். எங்களுடைய மனித தன்மையில் நாங்கள் மாண்புயர்ந்தவர்களாக வாழ வரம் தாரும். பணிவை எங்களுடைய ஆடையாக நாங்கள் கொண்டு வாழ வரம் தாரும். ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஊக்கமூட்டும் உள்ளமாக நீதி நேர்மை உள்ளவர்களாக வாழ வரம் தாரும். எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அறிந்த இறைவன் எல்லாவற்றிலும் நமக்கு பூர்த்தி செய்வார் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. இறைவா, உமது அருட்கொடையால் எங்களை நிரப்பி நாளும் பொழுதும் உமக்கேற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழவும் உமது அன்பும் ஆசீரும் எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்திட வரம் வேண்டி எங்கள் குடும்பங்கள், குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்பட அருளுமாறு எங்கள் ஆண்டவராகிய அது இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும்.
உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரியின் ஆசீர் ஜெபமாலையின் வழியாக நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.